ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸ்டர் சண்டேவோட vlog தாங்க இது. ஸோ நிறைய பொருட்கள் தேவைப்பட்டது. ஸோ அது எல்லாத்தையும் போய் ஒரேடியாக வாங்கியாச்சுங்க. தயிரும் எல்லாம் தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கியிருந்தேன். முட்டை வாங்கி எல்லாத்தையும் கரெக்டாக நீட் பண்ணி அடுக்கி வச்சுக்கிட்டாச்சு. சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒன்றரை கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக சிக்கன் வாங்கியிருந்தேங்க. இதில் போனோட இருக்கிற பீஸ் எல்லாத்தையுமே பிரியாணிக்கு எடுத்துகிட்டு கொஞ்சம் போன்லெஸ்ஸை வந்து கபாப் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து தனியாக பிரித்து வச்சுக்கிட்டேன். ஃப்ரீசரில் பண் வைக்கிறதுக்கு இந்த பாக்ஸ் தான் பர்ஃபெக்டாக இருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா தயிரையும் இந்த மாதிரி என்னோடய யோகட் மேக்கரில் பசங்க தான் வந்து போர் பண்ணி வச்சிட்ருக்காங்க. யோகட் மேக்கரில் வைக்கிறது இப்போல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு வந்து விருப்பம் தான் வாங்கிக்கோங்க. யாருக்கெல்லாம் என்ன மாதிரி நெயில் பாலிஷ் அடிக்க வராது? எனக்கு வந்து நெயில் பாலிஷ் போடுறதுக்கே த வராதுங்க. என் பொண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எனக்கு அப்ளை பண்ணி விட்டா. அதே மாதிரி இந்த லிப் பாமும் பார்த்திங்கன்னா எல்லை கேர்ளோடதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி வாங்கிக்கிட்டால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லிப்ஸ்டிக் போடுறதுக்கு நான் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவேன். லிப்ஸ்டிக் போடுறதுக்கு முன்னாடி இதை யூஸ் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் லிப்ஸ் வந்து ட்ரை ஆகாமல் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ இதை வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறத. பேக்கிங் பண்ணுறதுக்காக இந்த மூணு set of vessel box plastic தான் இது. பட் ஆனால் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பேக் பண்ணுறதுக்கு பொருளெல்லாம் வந்து ஆட் பண்ணி கலக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ரௌனி பண்ணலான்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணேன், நான் வந்து எல்லா பொருளையும் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கான பட்டர், முட்டை, அதுக்கப்புறம் கொக்கோ பவுடர், சாக்லேட் வாங்கியிருந்தேன் டார்க் காம்பவுண்டோடது. இது நான் ஓப்பன் பண்ணும்போதே ரெண்டு கரெக்ட் ஈவன் பார்ட்டாக வந்து அதுவே உடஞ்சி போயிருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இல்லாட்டி நான் கத்தியை வச்சு வெட்டிகிட்டு இருக்கணும். இதுவே இருந்தனால நான் ஹாஃப் போர்ஷனை வந்து ப்ரௌனி பண்ணுறதுக்காகவும் இன்னொரு போர்ஷனை கொஞ்சம் கார்னிஷிங்க்கும் நம்ம வீட்டுக்கு அது அடுத்த யூஸுக்கு தேவையானதுக்கும் எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த சாக்லேட்டையும் பட்டரையும் நான் வந்து அவனில் வச்சு உருக்கிக்கிட்டேங்க. ரெண்டு முட்டை தேவைப்படும் இதுக்கு. ரெண்டே ரெண்டு முட்டை போதும். முட்டையை வந்து இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு கூடவே வந்து அந்த ப்ரௌன் சுகரையும் சுகரையும் சேர்த்து நல்லா பீட்ரு வச்சு பீட் பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி வந்து சாக்லேட் எசன்ஸ் விடுறேன். நீங்கள் வந்து வெனிலா எசன்ஸ் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பர்டிகுலர் ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ முக்கால் கப் அளவுக்கான மைதாவையும் ஒரு கால் கப் அளவுக்கான கொக்கோ பவுடரையும் சேர்த்துக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட் வந்து இதே மெஷர்மெண்ட்டில் போடுங்க, அவ்வளோ நல்லா வந்ததுங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சலிச்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லா இடமும் ஈவனாக இருக்கிற மாதிரி. பொதுவாக அந்த கொக்கோ பவுடர் சேர்த்தாவே உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும்.
ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்த பேக்கிங் டின்னில் இந்த மாவெல்லாம் போர் பண்ணிவிட்டு மேலே கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக சாக்லேட்டை பீசஸ் பண்ணி வச்சுருந்தேன். அவனை ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி டிகிரியில் ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தாங்க. உள்ளே வச்சு மூடி வச்சாச்சு. காயல்பட்டினம் ஸ்பெஷல் தக்காளி ஜாம் பண்ணுறதுக்காக கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பருப்பை தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ அதே கடாயில் அதே நெய்யில் ஒரு ரெண்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு தனித்தனி பொரிஞ்சோடனே ஒரு ரெண்டு தக்காளியை கழுவிட்டு இந்த மாதிரி பீசஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இது நல்லா வந்து இந்த நெய்யில் வந்து குக் ஆகணும். குக் ஆகி ஓரளவுக்கு வெந்தோடனே ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை போட்டுக்க போகிறேன். சர்க்கரை போட்டால் தான் அது கொஞ்சம் திக்காக வரும். உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஜாமுன்றது கொஞ்சம் நிறைய சர்க்கரை இருக்கும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையோட அளவு வந்து ரொம்ப இருக்காது. நான் தேன் தான் நிறைய சேர்த்துப்பாங்க. இப்போ இந்த சர்க்கரையிலேயே இந்த தக்காளி நல்லா வெந்து பார்த்திங்கன்னா திக்கான பதமாக வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சம் டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு பண்ணுங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் முந்திரி, அதுக்கப்புறம் வெள்ளரி விதை, கொஞ்சமாக வந்து டியூட்டி ஃப்ரூட்டி இருந்தது. பொதுவாக பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய பைனாப்பிளும் கொஞ்சம் அந்த செரி ஃப்ரூட்டை வந்து ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணி போட்டிருப்பாங்க. எங்கிட்ட இல்லை. இப்போ வந்து தேவையான அளவுக்கான, அதாவது ஒரு கால் கப்பு அளவுக்கான வந்து தேனை வந்து போட்டுக்கிறேன். ஸ்டவ்வை அணைச்சிட்டேன். தேன் போடும்போது எப்பயுமே ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணக்கூடாது. ஜாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. எனக்கு ஞாபகம் வந்தது, நான் அவனில் வந்து இது வந்து ப்ரௌனிஸ் வச்சுருந்தேன்றது. நல்ல வேளை நான் போய் பார்க்கும்போது பக்குவமாக கரெக்டாக வெந்திருந்தது. நான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கத்தியை இன்சர்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வெந்திருந்தது. இப்போ பிரியாணி பண்ணுறதுக்காக நான் வந்து சிக்கனை வந்து குக்கரில் முதல்ல வேக வச்சுப்போமா. கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூனு, தேவையான அளவுக்கான உப்பும் சேர்த்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துப்பேன். நான் வந்து இன்றைக்கி ரெசிபியாக ஃபுல்லாக காமிக்கல, பட் ஆனால் மேஜராக என்னென்ன விஷயங்கள் நான் பண்ணுவேன்றதை காமிச்சுக்கிறேன். இவ்வளோ சிக்கனுக்கு கால் கப் அளவுக்கு தாங்க தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கனில் ரொம்ப சூப்பு தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து முந்திரி, பத்து பாதாம், கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை மட்டும் பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு தனியாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து கூட அரைக்கிறதுக்கு பதினஞ்சு பல் சின்ன வெங்காயத்தை வந்து உரிச்சிட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் இதையும் சேர்த்து நல்லா வந்து வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டா தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிற அளவு வந்து கொஞ்சம் கம்மி தான் நான் போட்டது. நீங்கள் வந்து இன்னும் நல்லா ரிச்சாக வேணுன்னா போட்டுக்கோங்க.
சாதத்தை வடித்து தான் எடுத்துக்க போகிறேன். அதுக்காக பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சு எண்ணெயும் உப்பும் சேர்த்துக்கிட்டு இந்த பக்கம் வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. பிரியாணி பண்ணுறதுக்காக தாளிக்கிறதுக்கு எல்லா பொருளும் சேர்த்து தாளிச்சிட்டேன். சாதமும் ரைஸும் வந்து பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணியிருந்தேன். அதையும் போட்டு நல்லா வந்து பண்ணியாச்சு. பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு மெத்தட் தாங்க ரொம்ப முக்கியம். எல்லா பொருளையும் ஒன்று ஒன்றா போட்டுட்டு வதக்கி விடுறதுக்கு நல்ல டைம் கொடுங்க. பிரியாணி இங்கே ரெடி ஆகிடுச்சு. மீன்வெயில் பார்த்திங்கன்னா முட்டைக்கும் வந்து ரெடி பண்ணிக்கிறதுக்கு குக்கரில் முட்டை ஆட் பண்ணி உப்பு, எண் எண்ணெய் கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஊற்றிப்பேன். ஸோ that உங்களுக்கு முட்டை வாசனை வராது. பிரியாணி சூப்பராக தம்மில் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்பவே டெலிஷியஸான கபாப் ரெசிபிங்க இது. ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி துண்டாக நறுக்கிக்கிறேன். அதே மாதிரி ஒரு கேப்சிகமாக இந்த மாதிரி போட்டுட்டு என்னோடய சாப்பரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. இது பார்த்திங்கன்னா மின்ஸ்டாக இருக்கணும், ரொம்ப வந்து ஸ்மூத்தாக ஃபைனாக அரைச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயமும் இந்த கேப்சிகமும் நல்லா வந்து அரைஞ்சிருச்சு. நான் இதை வந்து ஒரு ஸ்டெய்னரில் போட்டு எடுத்துக்க போகிறேன். எதுக்குன்னா இதை இப்படி பிழிஞ்சோன்னு வைங்களேன், அது வந்து அவ்வளோ தண்ணி வருங்க. இந்த தண்ணி இருந்ததுன்னா நம்மளோட கபாப் வந்து அவ்வளோ நல்லா இருக்காதுங்க டேஸ்ட்டு. ப்ளஸ் வந்து சாகியாகவும் ரொம்ப வந்து சாஃப்டாகவும் மாறிடும். உங்களுக்கு பொரிக்கும் போது ஃபேமாக இருக்காது. இந்த தண்ணியை வந்து நான் யூஸ் பண்ணிக்க மாட்டேன், பொதுவாக வந்து கீழே ஊற்றிடுவேன். இப்போ அதே இதில் ஷாப்பரில் நான் வே சாரி சிக்கனை போட்டுக்க போகிறேன். இந்த சிக்கன் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வாங்கியிருந்த சிக்கனில் இருந்த போன்லெஸ் பீஸு. இப்போ இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி போட்டு இதையும் நல்லா வந்து சாப்பரில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். நல்லா கொத்து கறி மாதிரி வருங்க, ரொம்ப கொல கொலன்னு அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், நம்மளோட கறியும் புதினா கொத்தமல்லி எல்லாமே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோங்க. அது கூடவே நம்மளோட அந்த வெங்காயம் அண்டு கேப்சிகம் அரைச்சி வச்சோம் இல்லையா, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்துக்க போகிறேன். இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கான மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாய் தூள், நான் வந்து பூண்டு பொடி போட்டுக்கிறேன். அதே மாதிரி ட்ரை ஜிஞ்சரும் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள், கறி மசால் தூள் இருந்தால் போட்டுக்கலாம், சோம்பு தூள் இருந்தால் போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட க கரம் மசாலா தீர்ந்தனால ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பிரியாணி மசாலா போட்டுக்கிட்டேன். இதில் வந்து ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்க அளவு இருக்கிற மாதிரி பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிடிக்கும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு பவுடர் என்னன்னு கே பார்த்தீங்கன்னா சாட் மசாலா. இதுவும் இதுதான் வந்து டேஸ்ட்டை வந்து சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கான உப்பையும் சேர்த்துட்டு போட்டுக்கணும். சாட் மசாலா போட்டுட்டு நீங்கள் உப்பை போடுங்க, ஏன்னா அப்போ தான் சாட் மசாலாவில் கொஞ்சம் உப்பு இருக்கும். உப்பு முதலே போட்டிருந்தீங்கன்னா சாட் மசாலாவை பார்த்துட்டு போட்டிங்கன்னா ரொம்ப உப்பு கரிக்கிற மாதிரி ஆகிடும். பாருங்கள், இந்த டிக்கி பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இப்போ பிடிக்கும் போதே தெரியும் அது கரெக்டாக வந்து வேகும் அப்படின்னு. இந்த டிஷ்ஷோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா நம்ம கொஞ்சம் சிக்கன்லேயே நிறையா டிக்கிஸ் பண்ணிடலாம். அதாவது வெங்காயம், கேப்சிகம், மற்ற மசாலாலாம் இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, எப்பயுமே ஒரு நானூறு கிராம் இல்லை ஐநூறு கிராம் டிக்கி பண்ணும்போது நிறைய பேருக்கு நல்லா சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு பார்ட்டி பண்ணுறீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படிங்கிறத கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிவிட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு சாப்பிட சாப்பிட ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, அது வந்து இன்னொரு ரெண்டு பீஸ் வைக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு. கண்டிப்பாக அதை வந்து விட்டுறாதீங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இருக்க எல்லா டிக்கிஸையும் பொரிச்சாச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? நான் ஆல்மோஸ்ட் வந்து நாலஞ்சு பீஸ் வந்து டேஸ்ட்டுக்காக நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டோம். தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து பாயில்டு எக்கு, கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக பண்ணின ப்ரௌனீஸு, பிரியாணியும் இந்த பக்கம் ரெடி ஆகிடுச்சு. ப்ரௌனிஸ் வந்து அவ்வளோ நல்லா வந்தது கிரிங்கிள் டாப்போட. பிரியாணி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசுமதி பிரியாணி. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த அளவுக்கு சூப்பராக வரும்ன்ட்டு. நான் வந்து இது ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு வேளை வச்சுக்க போகிறேங்க. ஏன்னா அந்தளவுக்கு குவான்டிட்டி நிறையாவே இருந்தது. தக்காளி ஜாம் நான் வந்து சின்ன வயசில் டேஸ்ட் பண்ணது இது. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கிச்சன் சிங்க் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்தது. அவ்வளோ பாத்திரம். சரி ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது, என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான். ப்ரௌனிஸ் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஸ்மூத்தாக இருந்ததுங்க. இந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்களும் கூட வீட்டில் சூப்பராக ப்ரௌனி பண்ணலாம். ஈஸ்டருக்கு சர்ச் போகாமல் எப்படி? ஸோ குளிச்சு நல்லா நீட்டாக கிளம்பியாச்சுங்க. கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நேற்று வாங்கின பொருள் எல்லாமே அப்ளை பண்ணி பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸ் கார்னரில் இருக்க செயின்ட் ஆண்டனியோஸ் சர்ச் தான் நான் போவேன். ஸோ அங்கே போய் பார்த்தப்ப நான் போகும்போதே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி பக்கத்தில் ஆயிடுச்சு. பட் ஆனால் ஓரளவுக்கு மக்கள் எல்லாமே இருந்தாங்க. மார்னிங்கெல்லாம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், என்னால் மார்னிங்லாம் போக முடியாது. ஸோ சர்ச் போயிட்டு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்கையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததில் அவ்வளோ திருப்தி. ஏன்னா வந்து இந்த நாளோட ஒரு ஈஸ்டர் திருநாளோட பெரிய ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு இனிமேல் வர காலங்கள் வந்து நல்ல வளமாகவும் வாழ்க்கை வந்து சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணுங்கிறதான் பிரார்த்தனையாக இருக்க போகுது. அதுதான் வந்து எல்லாருக்கும் தேவையும் படுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கா நினைக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த இதை பார்க்கலாம். ஏன்னா வந்து நான் எல்லாரையும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணலை. யார் யாருக்கு விருப்பமோ அதை பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாமே ஒரு யதார்த்தமான கண்டென்ட்டு தான். உங்களை கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you then, bye.